mounampesiyathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவாவோட அம்மா வீட்டில் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு மருமக வரப்போறா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க சிவாவோட அத்தை வந்துட்டு இதெல்லாம் பார்த்து ரொம்ப வந்து கோவமா ரொம்ப டென்ஷனாக வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அங்கே ஆக்சிடென்ட் ஆன இடத்துல துளசி வந்து எப்படியோ அந்த தண்ணியிலேருந்து தப்பிச்சு அந்த கரை ஓரமாக வராங்க. அப்போது சிவா வந்துட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தவே ஓடி போய் சிவாவை மட்டும் இழுத்துட்டு வந்து அப்படியே சிவா ஓரமாக போட்டுட்டு சிவா மேலேயே வந்து அப்படியே படுத்துருவாங்க முடியாமல். அதுக்கப்புறம் ரெஸ்கியூ பண்ணுற டீம் வந்து சிவாவையும் துளசியும் வந்து அங்கேருந்து ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு நினச்சிக்கிட்டு துளசியை ஜனனின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருப்பாங்க. துளசி கண் முழிச்சதுக்கு அப்புறமா அங்கே இருக்கிற நர்ஸ் வந்து துளசி கிட்ட வந்து சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் இப்போ நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கையில் தான் லேசாக அடிபட்டிருக்கு, சரியாயிடும். உங்கள் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சீரியஸாக இருக்காரு, ஐசியூவில் தான் இருக்காரு, வாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல துளசி வந்துட்டு கடவுளே நான் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவங்கக்கிட்டே இவங்க கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நர்ஸ் விடாமல் வந்து துளசி வந்து கூட்டிகிட்டு போய் ரூமில் சிவா இருப்பாங்க. சிவாவை வந்து காமிக்கிறாங்க. சிவாவை பார்த்ததுமே யார் இவர், இவரை வந்து நம்மளோட ஹஸ்பண்ட்னு சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து துளசி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மேடம்மா அங்கே இருந்தவங்க எல்லாரும் தனித்தனியாக தான் இருந்தாங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் ஒருத்தர் ஒருத்தர் கை கோர்த்துக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சோம், அவருடைய பாக்கெட்டில் வந்து உங்களோட மேரேஜ் ஸ்லிப் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவா அண்ட் ஜனனி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டாக்டர் வந்ததுக்கு அப்புறமா டாக்டர்கிட்டயும் அந்த நர்ஸ் வந்துட்டு இவங்க தான் வந்து இவரோட ஒய்ஃபு ஜனனி அப்படின்னு சொல்கிறாங்க. துளசிக்கு ஒன்றுமே புரியல, எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. டாக்டர் பேச பேச அவங்க அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. சேது எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே சிவாவோட அம்மா வந்துட்டு டிரைவர் கிட்ட சொல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு சிவாவை கூட்டிகிட்டு வர சொல்லி அனுப்பியிருப்பாங்க. டிரைவரும் நேராக வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சிவாவுக்கு வந்து கால் பண்ணி பார்த்துருப்பாங்க. அப்போது அந்த காலை வந்து அங்கே இருக்கிறவங்க அட்டன் பண்ணி இந்த மாதிரி அவங்க வந்த பஸ்ஸு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. நேராக வீட்டுக்கு வந்து சிவாவோட அம்மா கிட்ட இதை சொன்னதுமே அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பதறி போகிறாங்க. சிவாவோட அம்மா வந்துட்டு எங்கன்னு தெரியலையா அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு விசாரிக்கும் போது இந்த மாதிரி பஸ் ஆக்சிடென்ட்ல வந்து இங்கே ஒரு பையன் வந்து அட்மிட் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருன்னு சரியா தெரியல எங்களுக்கு, அவங்களோட பேரெல்லாம் தெரியல, ஒரு 10 பேர் இங்கே அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இப்போதான் அவனுக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னதுமே அவங்க வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் பட்டு வேஷ்டி பட்டு சட்டையில வந்து ஒருத்தர் வந்து இங்கே அட்மிட் ஆயிருக்காரு, நீங்க போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப வேகமா போயிட்டு பாக்குறாங்க. ஆனா அங்க வந்து சேது இருப்பாரு.
திரும்பி படுத்துட்டு இருப்பாரு. அவர் சிவா தான் நினச்சிக்கிட்டு அப்படியே எல்லாரும் வந்து அழறாங்க. திரும்பி பார்க்கும்போது சேதுவை பார்த்துட்டு என் புள்ள சிவா எங்க அப்படின்னு வந்து கத்துறாங்க. அப்போது சேது வந்துட்டு அம்மா நான் வந்து சேது, நீங்கள் வேற யாரும் நினச்சி தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா கதறி அழறாங்க. இன்னொரு பக்கம் துளசிக்கு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பத்தோடவே இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.